Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க. கடலை பருப்பில் எல்லோரும் வடை செஞ்சுருப்பீங்க. அதில் வந்து இப்போ முருங்கைக்கீரை போட்டு நம்ம முருங்கைக்கீரை வடை தாங்க செய்ய போகிறோம். அந்த முருங்கைக்கீரை வடையில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து அதை செய்யறதுல ஒரு சோம்பேறித்தனம், அதை பிள்ளைங்க சாப்பிட மாட்றாங்கன்றது ஒரு மன கஷ்டம். இது ரெண்டுனால தான் நம்ம வந்து என்ன செய்யறதுனா முருங்கைக்கீரை அதிகமாக அதிகமாக சேர்த்துக்கிறது இல்லை. அதுக்காக நான் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக யோசித்து என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். சூப்பராக இருந்ததுங்க. Hundred percentage guarantee. So நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க முருங்கைக்கீரை சாப்பிடல, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க யாராவது சாப்பிட்லன்னா இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் செஞ்சு கொடுங்க. அழகாக என்னுடைய வீட்டில் ஒரு தட்டில் ஒரு வடை கூட இல்லாமல் காலியாயிட்டுங்க. அதே போல் நீங்களும் இதை செஞ்சு கொடுங்க. இந்த பருப்பு நம்ம எடுத்துக்கிட்ட மூணு கைப்பிடி அளவு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு அதை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த பருப்பை போட்டு அதில் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்து எல்லாத்தையுமே ஒரு ஒன்றும் பாதியுமாக ஓட்டி எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சோண்டு முழு பருப்பை சேர்த்துக்கிட்டால் பல்லில் கடிப்படும் போது நல்லா மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். அப்புறம் ஒரு தட்டை எடுத்துக்கிட்டேன். அதில் வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா பொடிசாக நறுக்கி அதில் வந்து நான் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த விழுதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு கூட பேர் அதாவது மிளகு, சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன் சூப்புக்கு. அந்த பவுட்ரு தான் இப்போ இதில் சேர்க்குறேன். அதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு உப்பு பார்த்து சேருங்க, அதிகமாகிடுச்சுன்னா வடை சாப்பிட முடியாது. ஸோ முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா வடைக்கு செய்கிறது பெருசு இல்லைங்க. அதை பார்த்து நல்ல கீரையாக எடுக்கணும். பிஞ்சு கீரை போட்டிங்கன்னா தான் அந்த வடையில் சேரும்போது தேவையான சத்து கிடைக்கும். முருங்கைக்கீரையில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு, அதுவும் பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக முருங்கைக்கீரை கொடுங்க. அந்த முருங்கைக்கீரையினால் நிறைய நன்மைகள் இருக்குது. அந்த கீரையை எடுத்து இதில் போட்டுக்கிட்டேன். நல்லா ஒன்றும் பாதியுமாக வெட்டி தான் போட்டேன். இதை வந்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் கீரை நின்றும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கடாய் நல்லா சூடாகிட்டு அந்த எண்ணெய் கடாயில் இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருந்த இந்த மாவு விழுதை வந்து ஒரு சின்ன பாலித்தீன் கவர் எடுத்து தண்ணியில் கையை தொட்டு அதில் வந்து வடையை தட்டி எடுத்து போட்டேங்க. அப்படியே போட்டு பார்த்திங்கன்னா செம்ம நல்ல கலராக வந்தது. திருப்பி விட்டு வடையும் சுட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இதுதாங்க, அவ்வளோதான் முருங்கைக்கீரை வடை சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மறுபடியும் முருங்கைக்கீரை soup செய்கிறேன். ஏன்னா கீரை சாப்பிட்லனா என்ன பண்ணுறது, அடுத்தது இதையும் நம்ம கொடுத்து பார்ப்போன்ட்டு ஒரு ட ஒரு இடத்துல வந்து முருங்கைக்கீரை நல்லா வதக்கி தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் தட்டி வச்சு சூப்பராக பெப்பர், சீரகம் எல்லாம் போட்டு soup ரெடி பண்ணாங்க. அந்த முருங்கைக்கீரை சூப்பும் செம்மையாக வந்தது. எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை வடையும் காலியாயிட்டு முருங்கைக்கீரை சூப்பும் காலியாயிட்டு. இப்படியே நீங்கள் கொடுத்தீங்கன்னா முழு முழுசாக பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் ஒரு ஃபில்டர் கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அதில் இருக்க சாறை மட்டும் வடிகட்டி எடுத்துட்டேன்.
இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்டும் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷா ரியா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.